Ayyanar Thunai serial அடுத்து வர எபிசோடில் என்ன மாதிரியான ட்விஸ்டெல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். சேரன் வந்து சந்தோஷமாக சிரிச்சுட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம சோழன், பாண்டியன், பல்லவன் சொல்லிட்டு எல்லாருமே ஆறுதல் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஏண்டா நீங்கள் எல்லாம் சாப்பிடலையா, சாப்பிடாம என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு சொன்னதும் உடனே வந்து சரின்னு சொல்லிட்டு நிலா போயிட்டு சாப்பாடு எடுத்துட்டு வராங்க. ஏண்டா எனக்கு பயங்கர பசிடா, சாப்பிடணுண்டான்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அண்ணன் உனக்கு இது நடந்ததே, இதை நினைச்செல்லாம் எந்த கவலையும் கிடையாது தானேன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இதை பற்றி கவலைப்பட என்ன இருக்கு, விடுடா, எந்த ஒரு நல்ல விஷயமும் தள்ளி போகுதுன்னா அதை விட ஒரு ரொம்ப நல்ல விஷயம் நமக்கு கிடைக்க போகுது அப்படிதானே அர்த்தம், அதுல போயிட்டு என்ன இருக்கு விடுன்னு சொல்லிட்டு எல்லாம் இருக்காங்க. இதை கேட்ட உடனே வந்து ரொம்ப ரொம்பவே பயங்கரமா வந்து வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க நம்ம நிலா வந்து. இப்ப சேரன் நடந்துக்கிற விதம் எல்லாம் பார்த்ததும் எல்லாருக்குமே ஒரு மாதிரி பயங்கரமா ஷாக்கிங்கா தான் இருக்கு. என்னடா இது, அண்ணன் இப்படி கேஷுவலா இருக்கிறவர் கிடையாதுன்னு சொல்லிட்டு நிலா ஒரு பக்கம் யோசிச்சுட்டு இருக்காங்க. இப்ப சோழன் உட்காந்து போன் பார்த்துட்டு இருக்காங்க. சரி நம்ம சோழன் கிட்டயே பேசி பார்க்கலாம்னு சொல்லி முடிவு பண்றாங்க நிலா. சோழன் கொஞ்சம் உள்ள வாங்க, சோழன் கொஞ்சம் உள்ள வாங்கன்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. உடனே நம்ம சோழன் வந்து நிலா நம்மள உள்ள கூப்பிடுறாளே, என்ன விஷயமா இருக்குன்னு சொல்லிட்டு இப்ப ட்ரெஸ் எல்லாம் பண்ணிட்டு பவுடர் சீப்பு எல்லாம் எடுத்து தலை வாரிட்டு பவுடர் போட்டுட்டு பர்ஃப்யூம் எல்லாம் அடிச்சுட்டு வந்து இருக்காங்க. என்ன கூப்பிட்டு ரொம்ப நேரம் ஆச்சு, இன்னமும் ஆள் வரலையே, என்ன விஷயமா இருக்குன்னு சொல்லிட்டு போயிட்டு நிலா பார்த்தா அங்க சோழன் ரெடிட்டு இருக்காங்க. சோழன் உள்ள கூப்பிடல வாங்க, எவ்வளவு நேரம் உங்களுக்காக வெயிட் பண்றதுன்னு சொன்னது உடனே சோழன் உள்ள போயிட்டு கதவை லாக் பண்ணிட்டு கொஞ்சம் வாங்கன்னு சொல்றாங்க. ஐயோ என்னடா இது, எனக்கு நீ இதெல்லாம் நினைக்கிறது கனவா நிஜமான்னு தெரியல, அந்த அளவுக்கு எனக்கு ஷாக்கிங்கா இருக்கேன்னு சொல்லிட்டு நிலாவை நினைச்சு சோழன் ஒரு பக்கம் வைக்கப்பட, ஆமா பல்லவன், பாண்டி, அதே சேரன் அண்ணா எல்லாரும் எங்க இருக்காங்க? சேரன் அண்ணா வெளியே உட்காந்துட்டு இருக்காரு, என்ன விஷயம் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. இல்லை இப்ப நம்ம பேசுறது வெளியே இருக்கவங்களுக்கு கேட்குமா? கண்டிப்பா கேட்காதுங்க, சொல்லுங்க என்ன விஷயம்னு சொல்லிட்டு சொன்னதும் அதை நான் எப்படி சொல்லட்டும், அது வந்துன்றாங்க, என்ன விஷயம் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு கிட்ட வந்ததும் உடனே நிலா எதுக்காக கிட்ட வரீங்க? இல்லைங்க நீங்க தானே வர சொன்னீங்க, நான் கிட்ட ஒன்றும் வர சொல்லலை, நான் வந்து நிற்க தான் சொன்னேன், நீங்க எதுக்காக கிட்ட வந்து நிற்கிறீங்க? சரி என்ன விஷயம் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு கேட்டு ஒரு மாதிரி பண்ணதும் உடனே நம்ம நிலாவுக்கு ஒரு மாதிரி ஆயிடுது. இங்க பாருங்க, நான் சேரன் அண்ணன் விஷயத்தை பத்தி பேசுறதுக்காக தான் உங்ககிட்ட நான் வர சொன்னேனே தவிர நீங்க நினைக்கிற மாதிரி எல்லாம் ஒன்றும் கிடையாதுன்னதும் உடனே சோழனுக்கு ஒரு மாதிரி ஃபீல் ஆயிடுது. இங்க பாருங்க, ஒரு முறை வந்து கார்த்திகா கூட இந்த விஷயம் எல்லாம் நடந்தது, அதே மாதிரி ஜாதக விஷயம் நடந்தது, இப்ப எல்லாமே சேரன் அண்ணன் இந்த மாதிரி தான் ரியாக்ட் பண்ணிட்டு இருந்தாரு. இன்னைக்கு ஒரு நாள் தயவு செஞ்சு நீங்க கண்ணு முழிச்சு சேரன் அண்ணனை பார்த்துக்கோங்க, இது சொல்லலாம் தான் நான் வர சொன்னேன், தயவு செஞ்சு இங்க இருந்து போறீங்களா அது இல்லாமல் டோரை வேற லாக் பண்ணியிருக்கிறது எனக்கு ஒரு மாதிரி அன்கம்ஃபர்டபுளாக இருக்குது, அதனால கிளம்பி போங்கன்னு சொன்னதும் இது சொல்கிறதுக்காக தான் வர சொன்னீங்களா, வேற எதுவும் கிடையாதா? ஆமாம், இது சொல்லதான் வர சொன்னேன், வேற என்ன இருக்க போகுது, வேற எதுவும் கிடையாதுன்னு சொன்னதும் உடனே அங்கேருந்து ஃபீல் பண்ணிட்டே கிளம்பி சோழன் போயிட்டு இதில் தலை வாரிட்டு வேற போன தூண் சொல்லிட்டு அவங்க முகத்தவே மிரர் முன்னாடி துப்பிட்டு கிளம்பி போகிறாங்க. இப்போ நம்ம பாண்டி வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு எல்லாரும் உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போ வந்து நம்ம நடேசனுக்கு சாப்பாடு எடுத்துட்டு வராங்க. சாப்பாடு எடுத்துட்டு வந்து அப்பா சாப்பிட்டீங்களா இந்தாங்கன்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. ஏண்டா நீ என்ன ஃபீலிங்காக இருக்கியா, விடுடா, இது தட்டு கழிச்சு போனா இதோட பெரிய விஷயம் ஒன்று கண்டிப்பாக வாழ்க்கையில நடக்க போகுதுன்னு சொல்லிட்டெல்லாம் இருக்காங்க. கண்டிப்பாப்பா அதை நானும் உணர்றேன்னு சொல்லிட்டு இப்போ பாட்டை வந்து கேட்டுட்டு சிரிச்சுட்டே இருக்காங்க. இதையும் நோட் பண்றாங்க. என்னடா இது, இவன் இப்படியெல்லாம் சிரிச்சிட்டு இருக்கானே, இவன் இப்படி சிரிக்க வேண்டிய ஆளே கிடையாதுன்னு சொல்லிட்டு நடேசனுக்கும் சந்தேகம் வருது. இப்ப நம்ம சேரன் சந்தாவை நினைச்சிட்டு தான் சிரிச்சிட்டு சிரிச்சிட்டு இருக்காங்க. உடனே நடேசன் ஓஹோ கதை இப்படி போகுது போலேன்னு சொல்லிட்டு நடேசனும் வந்து புரிஞ்சுக்கிறாங்க. இப்ப எல்லாரும் தூங்குறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. தூங்கிட்டும் இருக்காங்க. அப்ப நம்ம சோழன் வந்து இப்ப ஃபோன் பார்த்துட்டு இருந்ததும் பாண்டி வந்து ஏண்டா அண்ணன் தூங்கிட்டு இருக்கு, ஃபோன் இவ்வளோ சத்தமாடா வெயிட் பண்றாங்க, சரி அண்ணன் நல்லா தூங்கிடுச்சா? ஆமா நல்லா தூங்கிடுச்சு. ஏண்டா ஏதாவது முக்கியமான விஷயம் பேசணுமா? ஆமாடா ரொம்ப ரொம்பவே ரொம்ப முக்கியமான விஷயம் பேசணும். என்ன விஷயம் சொல்லுன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நீங்கள் 3 பேரும் இப்படி வாங்க நான் சொல்கிறேன்னு சொல்லிட்டு இப்போ வந்து நம்ம நிலா வந்து கூப்பிட்ட விஷயம், அதே மாதிரி சேரனா ஒரு வேளை வீட்டை விட்டு போயிட்டா என்ன பண்ணுறது, இந்த விஷயத்தை பற்றி எல்லாம் சொல்கிறாங்க. அதனால் நம்ம என்ன பண்ணணும்னா இப்போ ஒருத்தரையும் முழிச்சிட்டு அண்ணனை பார்த்துட்டு இருக்க முடியாது, 2.5 2.5 மணி நேரம்னு சொல்லிட்டு மாற்றி மாற்றி பிரித்து பிரித்து பார்த்தா கண்டிப்பாக அண்ணனை பார்த்துட்டு இருக்கலாம் இல்லைன்னு சொல்லிட்டு சோழன் ஐடியா கொடுத்ததும், ஏண்டா ஒரு நைட்டு நம்ம 3 பேரும் முழிச்சு அண்ணனை பார்த்துக்க முடியாதா, இது என்னடா பெரிய டாஸ்க் மாதிரி நீ சொல்லிட்டு இருக்க, இங்க பாரு அண்ணனை பத்தி உனக்கு கவலை இல்லைன்னா நீ தாராளமா தூங்குடா, அண்ணனை எப்படி பார்த்துக்கணுன்றது எனக்கு தெரியும், நான் அண்ணனை பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு பாண்டி சொல்றாங்க. ஏண்டா எனக்கும் தான் அண்ணன் மேல அக்கறை இருக்கு, அண்ணன் சந்தோஷமா இருந்தா அதை விட சந்தோஷம் எனக்கு எதுவுமே கிடையாது, அதனால நானும் முழிச்சு பார்த்துப்பேன்னு சொல்லிட்டு சோழன் ஒரு பக்கம் சொன்னா, ஆனா முதல் ஆளா தூங்கிட்டு இருக்கிறதே சோழன் தான். சோழன் நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. பாண்டியும் பல்லவனும் தான் பாத்தீங்கன்னா ரொம்ப நேரம் முழிச்சு நம்ம சேரனை பார்த்துட்டு இருக்காங்க. சேரன் அடுத்த நாள் காலையில் எந்திரிக்கிறாங்க. டே என்னடா ஆளுக்கு ஒரு பக்கம் இப்படி உட்கார்ந்துட்டு இருக்கீங்களே, என்னடா ஆச்சுன்றாங்க. இல்லை நேத்தால நீ வித்தியாசமா நடந்துக்கிட்டியா, ஒரு வேளை ஜாதக விஷயம் மாதிரி நீ மறுபடியும் கோச்சிக்கிட்டு போயிட்டா அதையெல்லாம் தாங்குற சக்தி எங்களுக்கு கிடையாது, அதனாலதான் இப்படி உட்கார்ந்துட்டு இருக்கோன்றாங்க. நான் அப்படியெல்லாம் போக மாட்டேன்டா, எதுக்காகடா இப்படி வேஸ்டா உட்கார்ந்துட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு பல்ப் கொடுக்குற மாதிரியே வந்து பேசினதும், அண்ணன் என்னதான் ஆச்சு உனக்கு, என்ன ஆச்சுன்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் ஆகலடான்னு சொல்லிட்டு அங்கிருந்து போனதும் உடனே வந்து ரொம்ப ரொம்பவே வருத்தத்துல வந்து இருக்காங்க.
இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பாண்டி வந்து அண்ணன் கிட்ட இருந்து ஏதோ பெரிய மாற்றமாக ஒன்று எனக்கு நல்லாவே தெரியுது, அது என்னன்றதை நம்ம கண்டுபிடிச்சே ஆகணும். அண்ணன் கிட்ட வந்து அந்த சந்தாவோட வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் தான் இப்படி ஒரு மாற்றம் இருக்கு. அனிஷ் கிட்ட என்ன நடந்ததுன்னு கேட்டால் கண்டிப்பாக அனிஷே நடந்த விஷயத்தை எல்லாம் சொல்லிட போகிறோம், அதனால நம்ம அனிஷ் கிட்ட கேட்கலன்னு சொல்லிட்டு சோழன் முடிவு பண்ணிட்டு நேராக வந்து அனிஷ் ஒர்க் பண்ணுற இடத்துக்கு போகிறாங்க. அனிஷ், நேற்று அண்ணன் உங்க தானே வந்திருந்தது, நீ தானே கூட்டிகிட்டு வந்த? ஆமாம் பையா, அவர் அங்கேருந்து வந்துட்டு போனதுக்கு அப்புறமா ஏதோ வித்தியாசமாக பண்ணுறாங்க, அப்படி என்ன நடந்ததுன்னு சொல்கிறாங்க. ஏன் அண்ணன் உங்ககிட்ட சொல்லலையா? சொல்லலை. இல்லை பையா, அது வந்து நான் என்ன கேட்டேன்னா பையா கிட்ட, ஏன் பையா நீங்கள் எங்கெங்கேயோ பொண்ணு தேடுறீங்க, என் தங்கச்சி உங்கள் கண்ணுக்கு தெரியலையா? என் தங்கச்சிக்கு ஒரு நல்ல வாழ்க்கை நான் அமைச்சு கொடுக்கணும்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்னுடைய தங்கச்சியை கல்யாணம் பண்ணிக்கிட்டா நான் ரொம்பவே சந்தோஷப்படுவேன், இந்த மாதிரி தான் நான் சொன்னேன். அதுக்கு பையன் எதுவுமே பேசலை, அமைதியாக சிரிச்சுக்கிட்டே வந்துட்டாருன்னு சொல்கிறாங்க. உடனே சோழன் புரிஞ்சுக்கிட்டு, ஆஹா அப்படின்னா அண்ணனுக்கு காதல் வந்துருச்சு போலயே, சந்தா மேலே காதல் வந்ததுனால தான் இப்படியெல்லாம் அண்ணன் நடந்துட்டு இருக்கா, இந்த விஷயத்த அண்ணனே தன்னால அவர் வாயில சொல்லணும், அது வரைக்கும் இதை பத்தி மூச்சு கூட நான் விட மாட்டேன்னு சொல்லிட்டு இப்போ சோழன் நேராக பாண்டியன் கிட்ட, பல்லவன் கிட்ட, நிலா கிட்டன்னு சொல்லிட்டு எல்லார்கிட்டயுமே இந்த விஷயத்த சொல்றாங்க. இதை கேட்டதும் நிலா வந்து பயங்கர சந்தோஷப்படுறாங்க. அண்ணன் இப்படி இருக்காரா, என்னால நம்பவே முடியல, நிஜமாவே எனக்கு ரொம்ப சந்தோஷம்னு சொல்லிட்டு நிலா ஒரு பக்கம் பயங்கர சந்தோஷத்துல இருக்காங்க. சந்தா ஒரு பக்கமா நினைச்சிட்டு சோழன் ஒரு பக்கம் பயங்கரமா வந்து ஏதோ அண்ணனுக்கு நல்ல லைஃப் கிடைச்சா அதை விட சந்தோஷம் எனக்கு வேற என்ன இருக்க போகுது, அண்ணன் லைஃப் நல்லா இருக்கணும் அவ்வளோதான் சொல்லிட்டு எல்லாரும் ஆளுக்கு ஒரு பக்கம் நம்ம சோழனும் எல்லாரும் சேர்ந்து பயங்கர சந்தோஷத்துல இருக்காங்க. இப்போ நம்ம நிலாவும் அவ்வளோ சந்தோஷத்துல தான் இருக்காங்க. இப்போ எல்லாரும் சேர்ந்து நம்ம சேரனுக்கும் சந்தாவுக்கும் நல்லபடியாக கல்யாணம் பண்ணி வைப்பாங்களா இல்லையாங்கிறத வரப்போகிற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.